அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பப்பாளிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பப்பாளிக்காயை ரெண்டாக அரிஞ்சிக்கலாம். நீக்கிட்டு அலசிட்டு துருவிக்கலாம். பப்பாளிக்காய்க்கு தேவையான பொருள் தேங்காய், பச்சை மிளகா, கடுகு, பாசிப்பருப்பு, கருவேப்பிலை, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாம் பொன்னிறமாக வதங்கிட்டு அது கூட திருவி வச்சுக்கிற பப்பாளி காயை போட்டுக்கலாம். அது கூட உப்பு போட்டுக்கலாம். உப்பை போட்டு ஒரு பெரட்டை பெரட்டி மூடிக்கலாம். அவ்வளோதான், பப்பாளிக்காய் வந்துருச்சு. அது கூட திருவி வச்சுருந்த தேங்காவை போட்டுக்கலாம்.